ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, பங்குனி உத்திரம் வந்து வருது. எப்போனா வெள்ளிக்கிழமை ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பங்குனி உத்திரம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், நிறைய பேர் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நான் வந்து பங்குனி உத்திரத்தை அன்றைக்கி மட்டும்தான் விரதம் இருக்கலாம்னு இருக்கேன். அதனால தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இத்தனை நாள் இல்லை அப்படின்னா அந்த ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, சாமிக்கு இன்றைக்கி ஃபுல்லாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சுட்டு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வர போகிறோம். ஸோ இதுதான் நம்மளோட வேலை. உண்மையாக எந்த ஒரு என்னது இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற எந்த பதட்டமும் இல்லாமல் எனக்கு நீ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீ நடத்தி கொடுக்கணும் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரெயிட்டாக வந்து பேசுங்க. அவர் எல்லாத்தையுமே நடத்தி கொடுப்பாரு. அவர் வந்து எந்த ஏதாச்சும் மூலியமாக வந்து உங்களுக்கு காமிச்சிட்டே இருப்பார். நான் இருக்கேன், நான் இருக்கேன், நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களை வந்து அவர் வந்து காமிப்பார். என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு வெள்ளிக்கிழமை அந்த டே ஃபுல்லாக விரதம் இருக்கலாம், இல்லையா ஒரு நேரம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம், இல்லை பால் பழமும் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். அவர் நம்மளுக்கு அவர் வந்து அவருக்கு வந்துட்டு நீங்கள் பட்னியாக இருந்து கஷ்டப்பட்டு தான் வேண்டணுன்ட்டு இல்லை, உங்களோட பாடி கண்டிஷனை பொறுத்து நீங்கள் விரதம் இருக்கணுமா இல்லையா அப்படின்றத நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நிறைய பேர் யோசிக்கலாம், விரதம் இல்லைன்னா நான் நினச்சது நடக்காது அப்படின்னு. நீ உண்மையாக இவர்கிட்ட என்ன கேட்டாலுமே நடக்கும். பட் அதுக்கு கொஞ்சம் தாமதமாகும், அதுக்கு நம்மளை போட்டு உருட்டி எடுப்பார். பட் நான் கண்டிப்பாக நடத்தி கொடுத்துருவாரு. ஸோ நீங்களும் விரதம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா வெள்ளிக்கிழமை ஃபுல் டே வந்துட்டு முருகரை நினச்சி விரதம் இருங்க. இது வந்து இந்த விரதம் வந்து கல்யாண விரதம் அப்படின்றாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இவர் வந்து கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. அதை தாண்டி எந்த கஷ்டமாக இருந்தாலுமே வந்துட்டு நம்ம அந்த டேயில் விரதம் இருந்து முருகரை வேண்டிக்கலாம். ஸோ நான் வந்து முருகர்கிட்ட நிறைய விஷயம் கேட்டிருக்கேன். ஸோ ஒன் பை ஒன்னாக நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு நம்புகிறேன். நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை. அவர் அவரை நீங்கள் நடக் நடத்தி கொடுத்துருவியா அப்படின்னு கேட்டிங்கன்னா சாத்தியமே இல்லை. அப்படியெல்லாம் இல்லை, ஆர்டர் தான் போடணும், நீ நடத்தி கொடுக்குற அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாரு. ஓகேவா? ஸோ கொஞ்சம் கொஞ்சம் நம்மளை வந்து அப்படியே உழுக்கிறாரு. பட் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஓகேவா? நீங்களும் விரதம் இருக்குன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் வந்து பால் குடமெல்லாம் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு எனக்கு அதை பற்றின ஐடியா இல்லை. நான் வந்து முருகரை முழுசாக வேண்டுவேன், முழுசாக நம்புகிறேன். பால் குடம் எடுக்கிறவங்க எடுக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், நடக்கணும், நடத்தி கொடுப்பாரு. ஓகே. ஸோ விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் காலேஜ் போகிறேன் அப்படி இப்படின்னு நிறையா ஒர்க்கெல்லாம் இருக்கும் நமக்கு. காலையில் எந்திரிங்க, குளிச்சுட்டு ஒர்க்கு போங்க, மூணு நேரம் சாப்பிடுங்க. உங்களை உங்களால் முடிஞ்சால் சாப்பிடுங்க, இல்லைன்னா ஒரு நேரம் சாப்பிடுங்க. எல்லாமே உங்கள் விருப்பம் தான். என்னென்னா அந்த நாள் ஃபுல்லாக நம்ம ஐயனை தான் நினச்சிட்டு இருக்கணும், நம்ம செல்லக்குட்டியை தான் முழுக்க முழுக்க நினைக்கணும். அதுதான் வந்து கான்செப்ட். ஓகேவா? Bye, love you so much. <laughs>